ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வேறு கமெண்ட் வேறு பண்ணியிருக்கிறீங்க. நல்லதும் சொல்லியிருக்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் வந்து கொஞ்சம் தப்பாகவும் பேசியிருக்கிறீங்க. அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் நல்லதாக தான் எடுத்துக்குவேன், புரியுதுங்களா? யார் யாரோ ஏதோ ஏதோ தப்பாக நினச்சிட்டு சொல்கிறாங்க, வர கமெண்ட் பண்ணுறாங்க, தப்பாகவும் சொல்கிறாங்க, தப்பாகவும் பேசுகிறாங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னென்னு வந்து சில பேர்த்துக்கு வந்து தெரிய மாட்டேங்குது, புரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஷிப் தான் இப்படி தான் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்னால் வந்து பார்த்திங்கன்னா நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லதை மட்டுமே நினைக்கிறதா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு, புரியுதுங்களா? சொல்கிறதுக்கெலாம் நீங்கள் கெட்டது பண்ணாலும் சொல்கிறதுக்கெலாம் தலையாட்டிட்டு இருக்கிறதுக்கு பேர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. கெட்டது பண்ணாலும் அது தப்புங்கன்னு சொல்லணும். நாம் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேட்கணும். கேட்காம இல்லை நான் சொல்கிறதான் நீ கேட்கணும் அப்படின்னா வந்து யாருனாலையுமே முடியாது, யாருனாலையுமே இருக்க முடியாது, புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏன்னா அதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும், சொல்கிறதுக்கெலாம் தலையாட்டிட்டு அப்படிங்களா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கூட சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து நான் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. பேசுனேங்க, நேற்றும் கூட கத்தால்காரனங்கிட்ட பேசினேன் நான். வீடியோலாம் நல்லா இருக்குது சப்ரி, இந்த மாதிரி தான் பேசணும், வீடியோ இப்போ தான் கரெக்டாக பேசியிருக்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாங்கண்ணா, இத்தனை நாளாக வந்து நான் தூங்கிட்டு இருந்தேங்கண்ணா, இப்போ தாங்க நான் கொஞ்சம் கண் முழிச்சேன் அப்படின்னேன். என்ன சொல்கிறதுங்க, கரெக்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யார் யார் யாருன்னு கேட்குறீங்க. சொல்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப வீடியோ சொல்லி வீடியோ போடுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது டைம் எடுக்கிறதுக்கு. யாருக்காகன்ட்டு உங்களுக்கே தெரியும், புரியுதுங்களா? ஏன்னா யார் ஒதுக்குறாங்களோ அவங்கள தான் நான் ஒதுக்கியிருக்கிறேன், மித்த எதுவுமே இல்லை. தப்பாக வந்து இதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நாய் படுத்துருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நன்றி உள்ளது. என்ன சொல்கிறது, நாம் ஒரு 10 ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போட்டாலும் கூட வாலாட்டிட்டு வந்துடும், புரியுதுங்களா? இது கூட நம்ம மனுஷங்கிட்ட பேசுறதுக்கு வந்து இது கூட பேசிட்டு போயிடலாம். ரொம்ப நாள் ஒரு 6 மாதம் கழித்து வந்தாலும் வாலாட்டிட்டு வரும். என்ன சொல்கிறதுங்க, இது எதுவுமே மனசில் வச்சுக்காது. மனசில் வச்சு பேசுகிறவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே பேச முடியாது. அதனால தான் வந்து சொல்கிறேன், ரொம்ப ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. நல்லதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, கொஞ்சம் வந்து தப்பாக இருந்தாலும் தப்பாகவும் பேசியிருக்கிறீங்க. அதை பற்றி ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லது தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேலே வந்து நான் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரியே.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஷிப்பில் பழகுனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒவ்வொருத்தர் வந்து ஒருத்தர் கீழேருந்து தான் மேலே வந்திருப்பாங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும், மைண்ட் செட் இருக்கும். யாரையுமே வந்து இளக்காரமாக பேசாதீங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் மனசு இருக்குது, யாருக்குமே மனசு இல்லைன்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து கமாண்டில் வந்து பேசியிருப்பீங்க, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பீங்க. அதை பற்றி வந்து நான் கவலைப்படல. நான் தப்பாக பேசினவங்க வந்து நான் கவலைப்படல. இதுக்கு மேலே வந்து நான் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்குவேன் நான். ஏன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இருந்துக்குவேன். ஏன்னா இப்போ எதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு வந்து உங்களோட பேசாத போகிறாங்க? தப்பு நீங்கள், சரி நீங்கள் தப்பு பண்ணல, நீங்கள் தப்பாக எதுவுமே பேசலை, சரி ஓகே, நீங்கள் எதுவுமே பண்ணல, அப்புறம் எதுக்கு போகிறாங்க? சும்மாவா நல்லா பழகிட்டு எதுக்கு போகிறாங்க? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நல்லா பழகுறாங்க ஒருத்தர், எதனால் போகிறாங்க? இல்லை எதனால் நிறைய பேர் திட்டுறாங்க? கமாண்டில் வந்து எதனால் திட்டுறீங்க நீங்கள்? என்ன காரணத்துக்காக சொல்லுங்கள். நான் வந்து இது யாரையும் பற்றி நான் பேசலை. நான் எனக்கு வந்து நிறையா வேலை இருக்குதுங்க. அவங்கள பேசி தான் நான் வந்து இது பண்ணணுன்ட்டுலாம் எனக்கு தேவையில்லை, புரியுதுங்களா? ஏன்னா வந்து என்ன மனுஷங்களோட வந்து பழகுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிருகம், இந்த மாதிரி அனிமல்ஸ் கூட பழகிட்டு போயிடலாம். ஏன்னா அது வந்து நம்ம எதுவுமே காட்டாது, வெறுப்பு காட்டாது, எதுவுமே காட்டாது, குத்தி காமிக்காது, அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாது. சொல்கிறதுக்கெலாம் தலையாட்டாது. அது நாம் ஒன்று சொன்னால் அது பாட்டுக்கு ஒன்று நடக்கும். அதனால வந்து அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா இதை தாங்க சொல்ல வரேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃப்ரெண்ட்ஷிப் எதுவுமே சரியில்லைங்க. கூட இருக்கிறவங்க யாருமே சரியில்லை, ரொம்ப துரோகம் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, அதனால வந்து நேற்று நான் வீடியோ பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க. யாருமே இந்த அளவுக்கு நான் பண்ணதில்லை, அந்த அளவுக்கு வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இதை பற்றி நான் ஒன்றும் கவலைப்படுறேன். நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லாம் நல்லா தான் சொல்லியிருப்பீங்க, நல்லா தான் சொல்கிறீங்க, பரவாயில்ல, ரொம்ப வந்து நன்றி. நல்லதை சொன்னதுக்கு கெட்டதை சொன்னதுக்கு மிக்க நன்றி, புரியுதுங்களா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பழகுங்க, அளவாக பழகுங்க, அளவுக்கு மீறி பழகாதீங்க. ஏன்னா அது அப்படி தாங்க. ஏன்னா மனுஷங்களோட குணம் வந்து பார்த்திங்கன்னா சண்டைன்னு வரும்போது தான் தெரியும் அவங்க எப்படி எந்த மாதிரி இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து மிருகம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பேசாமல் மனுஷங்களோட பழகிறதுக்கு இந்த மாதிரி மிருகங்கிட்ட பழகிட்டு போயிடலாம். ஏன்னா அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு மேலே மனுஷங்களோட பழகலைங்க ஃப்ரெண்ட்ஸ், மிருகங்களோட தான் நான் பழக போகிறேன் நான். அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் நன்றி உள்ளதாக இருக்குது. அதனால தாங்க சின்ன ஒரு அப்டேட்.